வன்னியர் சங்கம் சார்பில் மாமல்லபுரம் அடுத்த திருவிடந்தை பகுதியில் சித்திரை முழுநிலவு வன்னியர் இளைஞர் பெருவிழா மாநாடு நடைபெற்றது. 12 ஆண்டுகளுக்கு பின் நடைபெறும் இந்த மாநாட்டில் லட்சக்கணக்கானோர் பங்கேற்றனர். பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ், சௌமியா அன்புமணி உள்ளிட்டோரும் பங்கேற்றனர். மாநாட்டு திடலில் பிரம்மாண்டமாக அமைக்கப்பட்டிருந்த வன்னியர் சங்க கொடியை பாமக நிறுவனர் ராமதாஸ் ஏற்றி வைத்தார். இதனைத் தொடர்ந்து பாமக மாநாட்டில் 14 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இந்த நிலையில் மாநாட்டில் பேசிய பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ், நாம் ஆள வேண்டும், நாம் ஆள வேண்டிய காலம் வந்துவிட்டது. இளைஞர்களே, என் பின்னால் வாருங்கள், உங்களுக்காக நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். உங்களுக்கு நல்ல படிப்பு, வேலை வாய்ப்பை நான் வாங்கி தருகிறேன். இளைஞர்களை அத்துமீறு என்றெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். படித்து வேலைக்கு போ, அதன் பிறகு கட்சிக்கு வா. முதலில் குடும்பத்தை பார். என்னுடைய தம்பிகள் ஒரு வழக்கு கூட வாங்கக்கூடாது. ஐயா உங்களுக்கு இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்துள்ளார். அதை பயன்படுத்தி படித்து வேலைக்கு செல்லுங்கள். காடுவெட்டி குரு மாநாட்டில் இல்லாதது மிகப்பெரிய வருத்தம். காடுவெட்டி குரு மறையவில்லை, நம்முடன் இருக்கிறார். அன்புமணி ராமதாசின் இந்த கருத்து தற்போது அரசியல் வட்டாரத்தில் உற்று பார்க்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. சரி நண்பர்களே, இந்த செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.